மேஷ ராசி இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு முழு பலன்களையும் பார்ப்போம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் வருடம் ஜோதிட ரீதியாக மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக முக்கியமான மாற்றங்களை கொண்டிருக்கும் ஒரு ஆண்டு. கடந்த சில வருடங்களில் நடந்த சிரமங்கள், உழைப்பை வீணடித்த காலங்கள், மனதில் இருந்த குழப்பங்கள் போன்றவை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் படிப்படியாக நீங்கத் தொடங்கும். மேஷ ராசிக்கு ஆண்டின் ஆதிக்க கிரகம் செவ்வாய் என்பதால், இந்த வருடம் முழுவதும் உங்கள் வாழ்க்கையில் சக்தி, தைரியம், உழைப்பு, செயல்திறன் ஆகியவை அதிகரிக்கும். இந்த ஆண்டு சில நேரங்களில் சோதனைகளை கொடுத்தாலும், இறுதியில் அது அதிக பயன்களையும் வளர்ச்சியையும் வழங்கும். உழைப்புக்கு உரிய பலன் கிடைக்கும் வருடம் என்று இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டை ஒருவரியில் குறிப்பிடலாம். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு ஆதிக்க கிரகமான செவ்வாய் உங்களுக்கு பல சஞ்சாரங்களில் பலம் பெற்றிருப்பதால் தைரியம் அதிகரிக்கும். போட்டிகளில் வெற்றி கிட்டும். தொழில் தொடங்க நல்ல நேரம் வரும். எதிரிகளை ஜெயிக்கும் சூழல் உருவாகும். சனி பதினோராம் இடத்தில் சஞ்சரிப்பதால் உங்கள் வருமானம் மெல்ல மெல்ல உயர்ந்து கொண்டே இருக்கும். சனி தாமதத்தை ஏற்படுத்தும், ஆனால் உறுதியான பலன் கிடைக்கும். நீங்கள் செய்யும் உழைப்பு வீணாகாது. குரு பகவான் இரண்டாயிரத்து இருபத்தாறு நடுப்பகுதி முதல் ரிஷப ராசியில் இருந்து பலமளிக்கும். குருவின் நிலைமை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் மிகவும் முக்கியம். பணவசதி, குடும்ப அமைதி ஆகியவற்றை ஏற்படுத்தி தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் கைகூடும். மேலும் குழந்தை பாக்கியம் ஏற்படும். வீடு, வாகனமாகியவை அனைத்தும் குருவின் ஆதரவால் மேம்படும். இரண்டாயிரத்து இருபத்தாறு நடுப்பகுதியிலிருந்து நீங்கள் வாழ்க்கையில் புதிய உயரங்களை அடைய குரு பகவான் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். ராகு பன்னிரண்டாம் இடத்தில் இருப்பதால், அதாவது பன்னிரண்டாம் பாவம் என்பது வெளிநாடு, மருத்துவம், செலவுகள், மன அழுத்தம் போன்றவற்றை குறிக்கும். ராகு இங்கே இருப்பதால் தேவையற்ற செலவுகள், திடீர் பயணங்கள், மன அழுத்தம் ஆகியவற்றை கொடுக்கும். ஆனால் அதே சமயம் வெளிநாட்டு வாய்ப்பு, ஆன்மீக வளர்ச்சி ஆகியவற்றையும் கொடுக்கும். இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் மேஷ ராசிக்கு கேது ஆறாம் இடத்தில் சஞ்சரிக்கிறது.
ஆறாம் பாவம் என்பது எதிரிகள், வழக்கு, நோய் ஆகியவற்றை குறிக்கும். கேது இங்கே இருப்பதால் எதிரிகளை வெல்வீர்கள். வழக்குகள் முடிவடையும். கடன் சுமை உங்களுக்கு குறையும். உடல் உறுதி மேம்படும். அதேபோல் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையின் பல துறைகளிலும் மெல்ல மெல்ல மேம்பாடுகள் நிகழும். குறிப்பாக பணத்தில் சீரான வருவாய் மற்றும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, தம்பதிகளுக்கு புரிதல், ஆரோக்கியத்தில் நன்மை, மாணவர்களுக்கு நல்ல சாதனை ஆகியவற்றை ஏற்படுத்தி தரும். பெரிய முன்னேற்றங்கள் ஆண்டின் நடுப்பகுதியிலிருந்து தெளிவாக காணப்படும். ஜனவரி இரண்டாயிரத்து இருபத்தாறு புதிய தொடக்கத்தின் மாதம். ஜனவரி மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு புத்துணர்ச்சி தரும் காலமாக அமையும். புதிய வருடம் என்பதால் புதிய திட்டங்கள் மனதில் தோன்றும். வேலை மாற்றம் பற்றிய யோசனை வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். ஆனால் சிறிய உடல்நலப் பிரச்சினைகள் இருக்கக்கூடும். செவ்வாய் பலம் அதிகமாவதால் சில நேரங்களில் கோபம் கூடும். அதை கட்டுப்படுத்தினால் எல்லாமும் நன்றாக போகும். இரண்டாயிரத்து இருபத்தாறு பிப்ரவரி மாதம் செவ்வாயின் சக்தி உச்சம் பெறும். இம்மாதத்தில் ஒரு முக்கிய செயல் நிறைவு பெறும். நீங்கள் எடுத்த காரியங்கள் தடையின்றி நடைபெறும். திடீர் பயணம் ஏற்படும். பெண்களுக்கு மன அழுத்தம் குறையும். இது வாழ்க்கையில் ஒரு முக்கிய முடிவு எடுக்கும் மாதமாக இருக்கும். நிதி உயர்வு சிறிதளவு காணப்படும். திருமணம் பற்றிய மகிழ்ச்சி மற்றும் உரையாடல்கள் அதிகரிக்கும். மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தாறு எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய மாதம். ராகுவின் தாக்கம் இந்த மாதத்தில் அதிகரிக்கும். தூக்க குறைவாக இருக்கும். தேவையற்ற செலவுகள் ஏற்படும். உடல் சோர்வாக காணப்படும். வேலையில் அழுத்தம் ஏற்படும். ஆனால் வேலை மாற்றம் வேண்டியவர்கள் இந்த மாதத்தில் குறைந்த அளவில் நல்ல வாய்ப்பு பெறுவார்கள். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தாறு மெதுவான முன்னேற்றம் பெறுவீர்கள். இந்த மாதத்தில் சனி நல்ல பலன் அளிக்கத் தொடங்குகிறார். வருமானம் உயரத் தொடங்கும். சிறிய தொழில் மேம்படும். மாணவர்கள் அதிக கவனத்துடன் படிப்பார்கள். மே இரண்டாயிரத்து இருபத்தாறு குருவின் அருளோடு மேஷ ராசியினருக்கு பெரிய நன்மை ஆரம்பமாகும்.
மேஷ ராசிக்காரர்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்தாறு மே மாதம் மிக முக்கியமான மாற்றம் ஆரம்பமாகும். குரு ரிஷபத்தில் செல்வதால் பொருளாதார உயர்வு கிட்டும். வேலையில் பெரிய முன்னேற்றம் ஏற்படும். குடும்பத்தில் சுப நிகழ்வுகள் நடக்கும். குழந்தை பிராப்தத்திற்கான வாய்ப்பு ஏற்படும். திருமணத்திற்கான நிச்சயதார்த்தம் ஏற்கனவே ஆரம்பித்த நல்ல பலன்கள் சக்தி வாய்ந்த நிலையில் தொடரும். வேலையில் உயர்வு கிட்டும். புதிய சொத்து வாங்கும் திட்டம் நிறைவேறும். பங்குச்சந்தையில் லாபம் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். ஜூன் மாதம் வாழ்க்கையில் ஒரு திருப்புமுனையை கொடுக்கும். ஜூலை இரண்டாயிரத்து இருபத்தாறாம் மாதம் ராகு பாவத்தில் இருப்பதால் இந்த மாதத்தில் வெளிநாட்டு பயணங்கள் அதிகரிக்கலாம். விசா கிடைக்கும். வேலை விலகி புதிய பணியில் சேர வாய்ப்பு கிடைக்கும். கல்வி சார்ந்த பயணங்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சினைகள் ஏற்படும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தாறு பணம் பெரிய அளவில் கைக்கு வரும் மற்றும் குடும்ப அமைதி கிடைக்கும். ஆகஸ்ட் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு குடும்பத்தில் மிகுந்த மகிழ்ச்சி இருக்கும். உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்வுகள் நடக்கும். பெற்றோரின் உடல் நலம் மேம்படும். தம்பதிகளுக்கிடையில் அன்பு அதிகரிக்கும். பணத்தில் பெரிய அளவில் மேஷ ராசியினருக்கு லாபம் கிடைக்கும். செப்டம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். இந்த மாதத்தில் ராகுவின் தாக்கத்தால் மன அழுத்தம் மற்றும் தூக்கமின்மை அதிகரிக்கும். செலவுகள் அதிகரித்தல் உண்டாகும். ஆனால் தொழிலில் முன்னேற்றம் இருக்கும். அக்டோபர் இரண்டாயிரத்து இருபத்தாறு நீங்கள் நல்ல நிலைக்கு திரும்பும் காலம். குருவின் ஆதரவு அதிகரிக்கும். உங்கள் வீட்டில் மகிழ்ச்சி ஏற்படும். அமைதியான வாழ்க்கை வாழ வழி ஏற்படும். மாணவர்களுக்கு மிகச்சிறந்த சாதனை படைக்கும் காலமாக இருக்கும். நவம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மை நடக்கும் காலம். இது ஆண்டின் மிகச்சிறந்த மாதம். உங்கள் வீட்டில் திருமண நிச்சயம் ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்வுகள் நடைபெறும். தொழிலில் உயர்ந்த நிலையை அடைவீர்கள். புதிய சொத்து வாங்குதல் நிகழும். ஆன்மீகத்தில் நாட்டம் ஏற்படும். டிசம்பர் இரண்டாயிரத்து இருபத்தாறு மேஷ ராசியினருக்கு முழு நிறைவு தரும் மாதம். ஆண்டு முழுவதும் பெற்ற நன்மைகளின் நிறைவு இந்த மாதத்தில் காணப்படும். பெரிய இலக்குகள் நிறைவேறும். வியாபாரத்தில் மிக அதிக வளர்ச்சி ஏற்படும். குடும்பத்தின் மகிழ்ச்சி ஏற்படும். மற்றும் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். நான் சொல்லப்போகும் பரிகாரங்களை நீங்கள் செய்ய வேண்டும்.
ஒன்று. சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமையில் பால், பன்னீர் அபிஷேகம் செய்ய வேண்டும். இரண்டு. சனிக்கிழமையில் எள்ளெண்ணெய் தீபம் ஏற்ற வேண்டும். மூன்று. நவகிரக கோவிலில் வழிபாடு நடத்த வேண்டும். நான்கு. ஆன்மீக நன்கொடை, உணவு தானம் செய்ய வேண்டும். ஐந்து. மன அழுத்தம் நீங்க தினமும் பத்து நிமிடம் தியானம் செய்ய வேண்டும். இவற்றை செய்வதன் மூலம் மேஷ ராசியினர் தங்களது முழு பலனையும் பெறலாம். எனவே இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களுக்கு மாற்றங்களை வெற்றியாக்கும் ஆண்டாக அமையும். உங்கள் உழைப்பு அதிக பயன் தரும். புதிய வாழ்க்கை பாதை திறக்கப்படும். வாழ்க்கையில் பெரிய வெற்றிகள் கிடைக்கும் வருடமாக இரண்டாயிரத்து இருபத்தாறு மேஷ ராசியினருக்கு அமையும். Thanks for watching. Please subscribe to my channel.